Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 19ஆம் தேதி நவம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம், சிங்கள இனவெறி ஆதிக்கத்தை மீண்டும் நிறுவுவதற்கு திட்டம், தொல் திருமாவளவன் கண்டனம், சமஷ்டியே தீர்வு என்றும் அழுத்தம். தமிழர் பகுதியில் மீண்டும் சிங்கள பேரினவாத ஆட்சியை ஏற்படுத்துவதற்கான செயலாகவே திருகோணமலையில் அடாத்தாக அமைக்கப்பட்டுள்ள புத்தர் சிலை விவகாரத்தை பார்க்க வேண்டியுள்ளது என்று தமிழகத்தின் அரசியல் தலைவர்களில் ஒருவரான தொல் திருமாவளவன் கண்டித்துள்ளார். இது தொடர்பில் அவர் நேற்று அனுப்பி வைத்த ஊடக அறிக்கையில் உள்ளதாவது, இடதுசாரி பாரம்பரியத்தை சார்ந்தவர்கள் என காட்டிக்கொள்ளும் JVP அரசு வழக்கமான சிங்கள பேரினவாத அரசுதான் என்பதை உறுதிப்படுத்தும் வகையிலேயே திருகோணமலை விவகாரத்தில் செயல்பட்டுள்ளது. இந்த அடாவடி ஆதிக்க போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கின்றது. தமிழர்களின் தாயகமான ஈழமண்ணில் கலாசார படையெடுப்பை நடத்தும் ஒரு வடிவமாகவே ஆங்காங்கே புத்தர் சிலைகளை நிறுவும் நடவடிக்கைகளில் சிங்கள ஆட்சியாளர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். தமிழ் மண்ணை சிங்கள மயப்படுத்துவதையும் பௌத்த மயப்படுத்துவதையும் ஒரு செயற்திட்டமாக வரையறுத்து தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றனர். வலதுசாரிகள் மட்டுமன்றி இடதுசாரிகளும் அதனை தொடரும் நிலையே உள்ளது. இதன் மூலம் ஜனாதிபதி அன்றவும் கடந்த கால ஆட்சியாளர்களைப் போலவே இலங்கை தீவு சிங்களவர்களுக்கு உரியது என்று நம்புகின்றார் போன்று தெரிகின்றது. தமிழினத்தை ஒடுக்குவதற்கான பேரினவாத கூறுகளை கொண்டதாக அரசியலமைப்பு சட்டம் இருப்பதே இதற்கு காரணமாகும். தமிழ் மக்களின் நலன் கருதி இலங்கை தேசத்துக்கான ஆட்சி நிர்வாகத்தில் கூட்டாட்சி, அதாவது சமஷ்டி நிர்வாக முறையை அரசியலமைப்பு சட்டத்தில் இடம்பெறச் செய்ய உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என இந்திய ஒன்றிய அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கின்றது. ஏற்கனவே தமிழர்களின் தரப்பாக நின்று இந்திய ஒன்றிய அரசு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை ஏற்படுத்திய வரலாறு உள்ளது. இன்னும் அந்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்திட வேண்டும் என சிங்கள ஆட்சியாளர்களை வலியுறுத்த வேண்டிய தார்மீக பொறுப்பு இந்திய ஆட்சியாளர்களுக்கு உண்டு என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். அந்த வகையில் புதிய அரசியலமைப்பில் தமிழ் தேசிய இனத்துக்கான முழு முற்றான தன்னாட்சி அதிகாரத்தை வழங்குவதற்குரிய வாய்ப்பை உருவாக்கிட வேண்டும் என இந்திய ஒன்றிய அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கின்றோம். அண்மையில் நான் யாழ்ப்பாணத்துக்கு சென்றிருந்த போது ஈழத்தின் களநிலையை என்னால் உணர முடிந்தது. யுத்தத்தின் போது நேரடியாகவே இன அழிப்பு செய்யப்பட்ட தமிழ் மக்கள் இப்போதும் பௌத்த சிங்கள பேரினவாதத்தால் திட்டமிட்ட வகையில் கட்டமைக்கப்பட்ட இன ஒழிப்புக்கு ஆளாகி வருகின்றார்கள். இலங்கையின் ஒற்றையாட்சி ஆட்சி முறையின் கீழ் தமிழ் மக்களுக்கு ஒருபோதும் நிம்மதியாக வாழ முடியாது என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, திருகோணமலை சம்பவத்தில் அரசியலுக்கு இடமில்லையாம், அரசாங்கம் தெரிவிப்பு. திருகோணமலை சம்பவத்தை அடிப்படையாக வைத்து அரசியல் செய்வதற்கு இடமில்லை என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, எமது நாட்டில் ஆட்சியை பிடிப்பதற்குரிய எளிமையான வழியாக இனவாதம் மற்றும் மதவாதம் உள்ளன. எனவே திருகோணமலையில் இடம்பெற்ற சம்பவத்தை அடிப்படையாக வைத்து அரசியல் லாபம் தேடுவதற்கு சில குழுக்கள் முற்பட வாய்ப்புகள் உள்ளன. அவ்வாறான சம்பவங்களுக்கு இனி இடமில்லை. சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்குரிய பொறுப்பு போலீசாருக்கு உள்ளது. அதற்கமைய அவர்கள் செயல்படுவார்கள். எமது நாட்டில் புத்த சிலைக்கு சேதம் விளைவிக்கப்பட்டதால் பெரும் குழப்பங்கள் ஏற்பட்ட சம்பவங்களும் உள்ளன. எனவேதான் புத்தர் சிலை அங்கிருந்து அகற்றப்பட்டது, பின்னர் மீள வைக்கப்பட்டது. சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டவே போலீசார் தலையிட்டனர். திருகோணமலை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு தமது அரசியல் கனவுகளை நிறைவேற்றவும் மக்களை திரட்டுவதற்கும் சில குழுக்கள் முற்படலாம். அவ்வாறான விடயங்களுக்கு இடமளிக்கப்பட மாட்டாது. திருகோணமலை சம்பவம் தொடர்பில் மகாநாயக்க தேரர்களும் அவதானம் செலுத்தியுள்ளனர். எனவே அந்த பிரச்சினை சுமூகமாக தீர்க்கப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மாவீரர் நிகழ்வுகளின் போது அஞ்சலிப்பு எல்லை மீறின் கடும் நடவடிக்கை பாயும், அமைச்சர் நலிந்த தெரிவிப்பு. உயிரிழந்த தமது உறவுகளை நினைவுகூரும் போர்வையில் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும் செயல்பாடுகள் இடம்பெற்றால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வடக்கில் மாவீரர் தினம் கடைபிடிக்கப்பட உள்ளது. மாவீரர் தினத்துக்கான ஏற்பாடுகள் தற்போதிருந்தே முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. உயிரிழந்த தமது உறவுகளை நினைவுகூர்வதற்கு அவர்களின் உறவுகளுக்கு உள்ள உரிமையை ஏற்கின்றோம். ஆனால் அந்த போர்வையில் பயங்கரவாதத்துக்கு தூவமிடும் வகையிலான நடவடிக்கையில் ஈடுபட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். விடுதலை புலிகளின் ஆதரவாளராக கருதப்படும் தமிழக அரசியல் தலைவர் ஒருவர் பலாலி விமான நிலையத்தின் ஊடாக யாழ்ப்பாணத்துக்கு வந்து நிகழ்வுகளில் பங்கேற்றுள்ளார். இவர் கடந்த 2011ஆம் ஆண்டு இலங்கைக்கு வர முற்பட்ட போது திருப்பி அனுப்பப்பட்டிருந்தார். எனவே இந்த விடயம் தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கு காணி விடுவிப்பில் பாதுகாப்புக்கே முன்னுரிமை, பிரதான எதிர்க்கட்சி வலியுறுத்து. வடமாகாணத்தில் காணிகள் விடுவிக்கப்படும் போது தேசிய பாதுகாப்புக்கே முன்னுரிமை வழங்கப்படும் என்று பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தியுள்ளது. நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற பட்ஜெட் விவாதத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார மேலும் தெரிவித்துள்ளதாவது, பொருளாதாரத்துக்கு தேசிய பாதுகாப்பு எவ்வளவு முக்கியத்துவம் என்பதை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அறிந்து வைத்துள்ளதா என்பது சந்தேகமே. ஆழம் அறியாது நீரில் நடந்து செல்வது போல்தான் பாதுகாப்பு விடயத்தில் அரசாங்கம் செயல்படுகின்றது. 30 வருடகால போரால் பாதிக்கப்பட்டவர்கள் நாம், மூவின மக்களும் பாதிக்கப்பட்டனர். போர் முடிந்துவிட்டது என கூற முடியாது. எனவே தேசிய பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் வழங்கியே இந்த பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும். வடக்கில் வாக்குகளை மட்டும் இலக்கு வைத்து முடிவுகள் எடுக்கப்படக்கூடாது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, திருகோணமலையில் புத்தர் சிலை நாமலை ஆட்சியில் அமர்த்த சதி, ராஜாங்கனை சந்தாரத்ன தேரர் தெரிவிப்பு. நாமல் ராஜபக்சே எனும் திருநனை நாட்டில் ஜனாதிபதியாக மாற்றவே திருகோணமலை அடாத்தாக புத்தர் சிலை வைக்கப்பட்டுள்ளது. உண்மையில் அந்த புத்தர் சிலை அவசியமற்றது.
இவ்வாறு ராஜாங்கனை சத்தாரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் அடாத்தாக வைக்கப்பட்டுள்ள புத்தர் சிலை தொடர்பில் சத்தாரத்ன தேரர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, திருகோணமலையில் இடம்பெறும் பதட்டங்களுக்கு பின்னால் மிக பெரும் அரசியல் சூழ்ச்சி உள்ளது. நாமல் ராஜபக்ச எனும் திருடனை நாட்டின் ஜனாதிபதியாக்கும் நோக்கிலேயே இந்த விடயம் தூண்டப்பட்டு வருகின்றது. புத்தரை வைத்து மேற்கொள்ளப்படும் எந்த ஒரு ஆக்கிரமிப்பையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, காற்றாலைக்கு எதிரான போராட்டம் வழக்கு தொடரப்பட்டோரை விடுவிக்குமாறு கோரிக்கை, அறிக்கை வழங்குமாறு போலீசாருக்கு உத்தரவு. மன்னாரில் காற்றாலை திட்டத்துக்கு எதிராக போராடியவர்களுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கிலிருந்து குற்றஞ்சாட்டப்பட்டோரை விடுவிக்குமாறு நீதிமன்றத்தில் நேற்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் 14 காற்றாலைகளை அமைக்கும் திட்டத்தை எதிர்த்து மக்கள் அண்மையில் போராட்டம் நடத்தினார்கள். இதன்போது காற்றாலைகளை அமைப்பதற்கான உபகரணங்களை கொண்டு வந்த வாகனங்களை இடைமறித்தும் சிலர் போராட்டம் நடத்தியிருந்தனர். அவர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்ட நிலையில் இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்டோரில் சார்பில் சிரேஷ்ட சட்டத்தரணிகள் புனிதநாயகம் டெனிஸ்வரன், செபனேசன் லோகு, பிரிமுஸ்வா டினேஸ், சர்மிலன் டயஸ் உட்பட பலர் முன்னிலையாக இருந்தனர். ஜனாதிபதி வரை கொண்டு செல்லப்பட்ட தற்போது சுமூகமாக இது தீர்க்கப்பட்டுள்ளதால் பிரதிவாதிகளை விடுவிக்குமாறு சட்டத்தரணிகள் மன்றில் கோரிக்கை விடுத்தனர். இதையடுத்து இந்த விடயம் தொடர்பில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதவான் போலீசாருக்கு உத்தரவிட்டார். வழக்கு டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி வரை தவணையிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வங்குரோத்து அடைந்த தரப்புகள் இனவாதத்தை தூண்ட முயற்சி, ஜனாதிபதி அனுர குற்றச்சாட்டு. அரசியல் வங்குரோத்து அடைந்த தரப்புகள் நாட்டில் மீண்டும் இனவாதத்தை ஏற்படுத்தி குளிர்காய்வதற்கு விரும்புகின்றனர் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் நடந்த சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, திருகோணமலையில் நடந்த சம்பவம் தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரிடம் அறிக்கை கோரியுள்ளேன். இது விடயத்தில் இனவாதத்துக்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டேன். பௌத்தர்கள் உட்பட நாட்டு மக்கள் அனைவரும் இனவாதத்தை நிராகரிக்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தி ஆட்சியின் கீழ் ஊழல் நடந்தால் அதற்கு எதிராக போராடலாம். ஜனநாயக மீறல்கள் இடம்பெற்றால் அதற்கு எதிராக போராட்டம் நடத்தலாம். பொருளாதாரம் சரிந்தால் அதற்கு எதிராகவும் ஆர்ப்பாட்டம் நடத்தலாம். ஆனால் இவை எதுவும் நடக்கவில்லை. அதனால் தான் தோல்வி கண்ட தரப்புகள் இனவாத சூழ்ச்சியை ஏற்படுத்த முற்படுகின்றன. எனவே பழைய இனவாத நாடகங்கள் இனி இந்த நாட்டில் எடுபடாது. இனவாதத்தால் இனி அரசியல் வரலாற்றை எழுத முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தமிழ் மக்களின் காணிகளில் இராணுவம் விவசாயம் செய்து பெறுகின்ற வருமானம் எங்கே? வடமாகாணத்தில் பொதுமக்களின் காணிகளில் இராணுவம் விவசாயம் மற்றும் வர்த்தகம் செய்யும் நிலையில் அதனூடாக பெறப்படும் வருமானம் எங்கே போகின்றது என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கேள்வி எழுப்பியுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு கூறினார். இதன்போது மேலும் அவர் தெரிவிக்கையில், வடமாகாணத்தில் 3 லட்சம் மக்கள் தங்கியிருந்த மெனிக்பாம் காணியை இராணுவம் கைப்பற்றியுள்ளது. இதுபோன்று முல்லைத்தீவு உள்ளிட்ட பிரதேசங்களில் மக்களின் பல ஏக்கர் காணிகளை அபகரித்து இராணுவத்தினர் வருமானம் ஈட்டும் செயல்களில் ஈடுபடுகின்றனர். மெனிக்பாம் வீதியில் 1 கிலோமீட்டர் நீளத்துக்கு இராணுவம் மிளகாய் வைப்பதை நானே கண்டேன். மக்களின் நிலங்களை அபகரித்து போர்க்காலத்தில் எமது மக்களின் கால்நடைகளை அபகரித்துள்ளனர். ஏனையின் வீதியில் சகல இடங்களிலும் உணவகங்கள், சலூன்களை நடத்துகின்றனர். இவ்வாறு எமது மக்களின் காணிகளை அபகரித்துள்ள இராணுவத்தினருக்கு இவ்வளவு நிதியும் ஒதுக்கப்படுகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அரசாங்கத்திற்கு எதிரான பேரணியில் பங்கேற்பேன். அரசாங்கத்திற்கு எதிராக எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள எதிர்க்கட்சிகளின் பேரணியில் கலந்து கொள்வேன் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கூறியுள்ளார். தனது பிறந்த நாளை முன்னிட்டு ஆசீர்வாதம் பெறுவதற்காக கண்டி தலதா மாளிகைக்கு விஜயம் செய்தபோது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போதைய அரசாங்கம் மேற்கொண்டு வரும் மக்கள் விரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக மக்களை அணிதிரட்ட வேண்டும். முன்னதாக இந்த பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பங்கேற்க மாட்டார் என நாமல் ராஜபக்ச அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலையில் JVPக்கு பங்குண்டு, சர்வதேச விசாரணையை மறுதளிக்க காரணம் அதுவே, பங்கில்லை என்றால் சர்வதேச விசாரணைக்கு இணங்குங்கள், கஜேந்திரகுமார் தெரிவிப்பு. இனப்படுகொலைக்கான சர்வதேச விசாரணையை அரசாங்கம் மறுப்பதற்கு காரணம் அவர்களும் அதில் பங்காளிகள் என்பதனால்தான் என கூறியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், உங்களிடம் குற்ற உணர்வு இல்லை என்றால் விசாரணைக்கு இணங்குங்கள் எனவும் கூறியுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பாதுகாப்பு அமைச்சு, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு மற்றும் பாராளுமன்ற அலுவலர்கள் அமைச்சுக்கான ஒதுக்கீடுகள் மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், தமிழ் மக்களின் சகல துன்பங்களுக்கும் பாதுகாப்பு அமைச்சே காரணம் என்றும் இந்த அமைச்சை தமிழ் மக்கள் வெறுக்கின்றார்கள். யுத்தத்தின் போது மட்டுமல்ல, அதற்கு பின்னரும் மக்கள் படும் துன்பங்களுக்கு பாதுகாப்பு அமைச்சே காரணம். இராணுவம் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் போதைப்பொருள் விநியோகத்துடன் தொடர்பட்டமை தொடர்பில் கூறியிருந்தேன். மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திற்கு வந்தால் அதிகாரிகள் அதனை ஏற்றுக்கொள்வர். குறிப்பாக போதைப்பொருள் தொடர்பானவர்களை துரத்திச் செல்லும் போது அவர்கள் இராணுவ முகாம்களுக்குள் நுழைகின்றனர். போலீசில் முறையிட்டால் அதனை ஏற்க மறுக்கின்றனர். எமது மக்களே பாதிக்கப்படுகின்றனர். இதனை மறுத்தால் தமிழ் மக்கள் மேலும் மேலும் உங்களை சந்தேகிக்கும் நிலைமையே ஏற்படும். வடகிழக்கில் கரையோரத்தில் கடற்படையினர் இருக்கின்றனர். அங்கு சோதனை சாவடிகள் இருக்கின்றன. யுத்தத்திற்கு பின்னர் தான் இங்கே போதைப்பொருள் பெரும் பிரச்சனையாக மாறியுள்ளது. யுத்த காலத்தில் விடுதலை புலிகள் இருக்கும்போது இந்த போதைப்பொருள் இருக்கவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழீழ விடுதலை புலிகளும் போதைப்பொருள் விற்றனரா, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கண்டுபிடிப்பு. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்த சில தலைவர்கள் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தார்கள் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறியுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், வடக்கு கிழக்கில் போதைப் பொருட்கள் விநியோகத்தில் போலீசாரும் இராணுவத்தினருமே சம்பந்தப்பட்டுள்ளதாக கஜேந்திரகுமார் எம்பி கூறினார். போதைப்பொருள் வலையமைப்புடன் தொடர்புடைய பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் சிலர் இருப்பதாகவும் நீதித்துறையிலும் சிலர் இருக்கலாம் என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். வடக்கே போன்று தெற்கிலும் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்நிலையில் கஜேந்திரகுமார் போன்றோர் குறைந்தது இவ்வாறான பிரச்சனைகளில் வடக்கு தெற்கு இணைக்க முடியாதவர்களாக இருக்கின்றனர். அவர்கள் தேசிய ஒற்றுமைக்கு பயப்படுகின்றார்கள். அவர்களின் அரசியல் இனவாதத்திலேயே தங்கியுள்ளது. போதைப்பொருள் பிரச்சனையில் வடக்கையும் தெற்கையும் இணைக்க முடியாதென்றால் வேறு எதனை செய்ய முடியும்? வடக்கு யுத்தத்தில் பாதிக்கப்பட்டு கேரள கஞ்சாவிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் வடக்கில் போதைப்பொருள் குறைவாக இருந்ததாக கஜேந்திரகுமார் எம்பி குறிப்பிட்டார். ஏன் அவ்வாறு குறைவாக இருந்தது என்றால் யுத்த காலத்தில் இந்திய படகுகள் வரவில்லை. இதனாலேயே அப்போது போதைப் பொருட்கள் கொண்டு வரப்படவில்லை. விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் சிலர் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டனர் என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயமே. அவர்களின் இயக்க நடவடிக்கைகளுக்காக அவர்கள் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டனர் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, புலிகள் போதைப்பொருள் விற்றனராம், 323 கொள்கலன் கள்ளன் கூறுகின்றார். நாடாளுமன்றில் அர்ச்சுனா ஆவேசம். விடுதலை புலிகள் போதைப்பொருள் விற்றார்கள் என 323 கொள்கலன் கள்ளன் கூறுகின்றார். இனிமேல் எப்படி உங்களை சிங்கள பிரபாகரன் என்று சொல்லிக்கொண்டு வடக்கில் வாக்கு கேட்பீர்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கேள்வி எழுப்பியுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், 323 கொள்கலன் கள்ளன் என கூறப்படுபவர் இன்று இந்த பாராளுமன்றத்தில் தேசிய தலைவரும் 44 போராளிகளும் போதைப்பொருள் விற்றதாக கூறியுள்ளார். நாங்கள் சிங்கள பிரபாகரன் என்று கூறிக்கொண்டே இவர்கள் வந்தனர். இவ்வாறு வந்தவர்களே அனுரகுமார அரசாங்கம். இவர்கள் கூறியதை எமது சமூகம் நம்பியது. இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு வாக்களித்தது எமது சமூகம் செய்த வரலாற்று தவறு. எமது தேசிய தலைவர் வடக்கு கிழக்கை ஆண்டபோது ஒரு படகும் பெற முடியாது, அதனை கடலில் அழிப்பார்கள். இவ்வாறான நிலைமையில் அவர்களை போதைப்பொருள் விற்றவர்கள் என்று கூறும்போது அதனை எண்ணி நான் கவலையடைகின்றேன். உயிரை துச்சமாக அமைத்து ஆயுதமேந்தி போராடியவர்கள் நீங்களும் போராடிய சமூகமே, நீங்களும் ஆயுதம் தூக்கியவர்களே இன்று இவ்வாறு கூறும்போது உங்களுக்கு வெட்கமில்லையா? நீங்கள் சோறா சாப்பிடுகின்றீர்கள். நீங்கள் எந்த முகத்துடன் யாழ்ப்பாணம் பெறப்போகின்றீர்கள்? நீங்கள் கூறிய விடயம் உங்கள் தலைவர் ரோஹண விஜயவீரவுக்கே அவமானம். நீங்கள் எங்களை அடிக்கும் போதே நாங்கள் ஆயுதமேந்தி போராடினோம். வடமாகாணத்தில் இருப்பவர்கள் இனவாதி என்று கூறியுள்ளீர்கள். நீங்கள் வலது கையிலா சாப்பிடுகின்றீர்கள், இடது கையிலா சாப்பிடுகின்றீர்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பு அரசியல்வாதிகளின் பெயர்களை செவ்வந்தி வெளிப்படுத்தியுள்ளார். பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளின் பெயர்களை செவ்வந்தி உள்ளிட்ட பாதாள உலக குழு உறுப்பினர்கள் வெளிப்படுத்தியுள்ளதாக கூறியுள்ள அமைச்சர் ஆனந்த விஜயபால, அந்த அரசியல்வாதிகள் குறித்த விசாரணையில் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் பற்றிய தகவல்கள் தெரியவந்துள்ளதாகவும் இது தொடர்பாக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இதேபோல் மேலும் 80 ஒழுங்கமைக்கப்பட்ட சந்தேக நபர்களுக்கு சிவப்பு பொடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களை கைது செய்ய அனைவரும் பணியாற்றி வருவதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, பௌத்த சிங்கள மனோபாவங்களை இந்த மண்ணிலிருந்து அகற்ற முடியாது, சட்டத்தரணி மணிவண்ணன் தெரிவிப்பு. எத்தனை நூற்றாண்டுகள் எத்தனை ஆட்சிகள் மாறினாலும் பௌத்த சிங்கள சித்தாந்தங்களை மனோபாவங்களை இந்த மண்ணிலிருந்து அகற்ற முடியாது என்பதையே திருகோணமலை சம்பவம் எடுத்துக்காட்டுவதாக தமிழ் மக்கள் கூட்டணியின் உப செயலாளர் சட்டத்தரணி மணிவண்ணன் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், திருகோணமலையில் பௌத்த பிக்குகளின் அடாவடித்தனம் மூலம் புத்த சிலையை நிறுவுவதற்கான வேலைகள் மும்முரமாக நடைபெற்று முடிந்துள்ளன. குறித்த புத்தர் சிலை நிறுவப்பட்ட இடம் தொடர்பில் நீதிமன்றத்தில் வழக்குகள் நடைபெற்று வருகின்றது. இவ்வாறான நிலையில் மக்களின் எதிர்ப்புக்கு மத்தியில் எந்தவித அனுமதியுமின்றி புத்தர் சிலை நிறுவப்பட்டுள்ளது. இது கண்டிக்கப்பட வேண்டும். எத்தனை நூற்றாண்டுகள் சென்றாலும் பௌத்த சிங்கள சித்தாந்தங்கள் அவர்களின் மனோபாவங்கள் இந்த மண்ணிலிருந்து அகற்ற முடியாது என்பதையே இந்த சம்பவம் எடுத்து காட்டுகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.